இளைஞர்களை நாம் நல்வழிப்படுத்தினால் இதை அவர்களே தடுப்பாங்க. போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு போதைக்கு அடிமையாகிற இளைஞர்களை காப்பாத்தினா ஒண்ணு நின்றும். அவங்களே நம்ம பயன்படுத்தணும்னு வைங்க, அந்த பய அதாவது பாதிக்கப்படுற இளைஞர்களை இவங்க காப்பாத்திட்டு வந்துருவாங்க. இங்க டேர்னிங் பாயிண்ட் வந்து இளைஞர்கள் தான். அப்ப இளைஞர்கள்னா நம்ம நல்லா வளர்த்து விட்ட உடனே நல்லவங்களா மாறுவாங்கன்னா, ஆமா, நல்லா வளர்த்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் நல்வழியில் பயணிப்பாங்க. ஆனா நல்ல வளர்ப்புண்டா பத்து வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை, பதினாலு வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை. இந்த பேரண்டிங்கை பத்தி Psychology பேசுற நேரம், அதாவது டீனேஜ் ஆயின உடனே அதுக்கு முன்னாடி எழுபது வீதம் பேரண்டிங்வாங்க, எழுபது வீதம். அந்த வயசு பதிமூணு ஆனதுக்கு அப்புறம் முப்பது வீதம் தான் மாறிடும். அது உம்மா வாப்பா நடக்கிறதெல்லாம் மாறிடும். எழுபது வீதம் கண்டிப்பா நடக்கணும், முப்பது வீதம் ஃப்ரெண்டா நடக்கணும்னுவாங்க. டீனேஜ் ஆன உடனே இந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டீன் டீன்னு சத்தம் கேட்குது பாருங்க, அந்த மாதிரி ஆன உடனே தாய் தகப்பன் வந்து ஃப்ரெண்டா எழுபது வீதம் முப்பது வீதம் கண்டிப்பா நடக்கணும். அதை மாத்தி அமைச்சன்னா ஓடிடுவாங்க வீட்டுல இருந்து, அதுக்கு மேல கட்டுப்பட மாட்டாங்க. அப்ப இதை மாறணும், ஃப்ரெண்டா மாறணும். இப்படி ஒரு இது சொல்லி தருவாங்க. சரிப்பா, ஒரு உம்மா இவ்வளவு தூரம் வளர்த்துட்டாங்க, இப்ப சமூகத்துக்கு அனுப்பின உடனே அவர் கெட்ட வழியில போனா என்ன செய்யறது? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தாய் தகப்பனுடைய வேலை அவங்களை பத்து வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை, அதுக்கு பிறகு அவர்களுக்கு நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறதும் வளர்ப்புல உள்ளது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். சில உம்மாமார்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது பிள்ளைகளை வளர்க்குற நேரம் ஃப்ரெண்டே தேவையில்லை, ஃப்ரெண்டு இல்லாட்டி அவன் மனநோயாளி ஆயிடுவான். உங்களுக்கு அப்படித்தான் விளங்குதா? சாப்பாடு எவ்வளவு தேவையோ, நம்ம எப்படி தூங்குறத தேவையோ, அதே மாதிரி நட்பும் நமக்கு தேவை. நமக்கு தேவை, அது கட்டாயம். கல்யாணம் மட்டும் அதுவும் தேவை மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் தேவை. இப்போ ஒரு இளைஞனை பொறுத்தல நிறைய பேர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, வேணாம் வீட்டுல வச்சு வளர்த்துருவோம், எவரோடும் தேவையில்லை, அவன் மன ரீதியா பாதிக்கப்படுமா, அல்லது அந்த புள்ளை ஸ்மார்ட்டான புள்ளையா வராது. அப்படி பொத்தி பொத்தி மறைச்சு வச்சுட்டோம்டா இவன் நல்லா தான் இருப்பான் நீங்க நினைப்பீங்க, இல்லை, அதுல குறைபாடு இருக்குது. ஒரு புள்ளைய பொறுத்தல சாதாரணமா இளைஞர்கள், யார் இளைஞர்கள்? பலமான பருவம் இளமை பருவம்னுவாங்க. சாதாரணமா ஒரு ஜனாதிபதிகிட்ட போய் அவன் புத்தி உள்ளவனா இருந்தா உனக்கு என்னப்பா உலகத்துல வேணும்னா அவன் மாணிக்கம் தங்கத்தெல்லாம் கேட்க மாட்டான், எனக்கு திரும்ப இளமை கிடைச்சா அதுதான் பெருசுண்டுவான். இளமையைத்தான் அந்த கோல்டன் ஏஜென்ட்வாங்க. அது உண்மையாவே அதை மாதிரி ஒரு பருவம் வராது. அவனுக்கு இடுப்பு வலியும் தெரியாது, மூட்டு வலியும் தெரியாது, நோயே தெரியாது. அந்த அளவுக்கு அது ஒரு பருவம். அந்த பருவத்துல வந்து அவர்கள், இதுதான் உலக வாழ்க்கையிலே பலமான பருவம். அது பலம் மட்டும் இல்லாம அதுதான் பலமிக்கதா இறைவன் மாத்தினான். சாதாரண இளைஞர் ரோட்ல போனா அஞ்சு பேர் போவாங்க, எட்டு பேர் போவாங்க, இங்கால ஒரு நாலு பேர், அங்கால ஒரு நாலு பேர், எட்டு பத்து பேர் போவாங்க. ஏன்பான்னு அவனுக்கு தனியே போகவே இயலாது. எதுக்குப்பா மூணு பராட்டா வாங்குறதுக்கு எட்டு பேர் போறீங்களே, எதுக்குண்டா பராட்டா வாங்கவும் அப்படிதான் போவாங்க. ஏனென்றா அது இளமை. அதே முதுமைக்கு போன அப்பா வந்து எட்டு அப்பா அம்மார்களோட பராட்டா வாங்க போவாரா? அவரோட யாரும் பக்கத்துல கூட வரமாட்டாங்க. அவர்ட்டுள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அவங்க தனியா மாறிடுவாங்க. இளமை என்பது ஒரு காந்தம் மாதிரி ஒட்டி எடுக்கும். அவங்க வந்து பொதுவா ஒரு பறவை பறக்கிறத பார்த்துருப்பீங்க. அப்படி பறவை பறக்க போலது கூட்டமா பறக்கிறத பார்த்துருப்பீங்க. மேல அழகா ஒரு டிசைன் போட்டு பறக்கிற மாதிரி இருக்கு. அது எங்களுக்கு டிசைன் காட்டல, காத்தை விரிச்சாதான் அது முள்ளுக்கு போகும். அதுக்கு முன்னாடி ஒரு பறவை வரும், அது முன்னாடி வந்து காத்தை விரிக்கும். அது பிரிக்கிற நேரத்துல பின்னாடி உள்ள பறவைகளுக்கு வந்து எனர்ஜி கம்மியா கொடுத்துட்டு பறக்கலாம். அதனால இப்படி ஒரு ஷேப்ல எங்களுக்கு தெரியும், இதை எங்களுக்கு டிசைன் போடுற மாதிரி தெரியும். அப்படி பறக்கும். அது பின்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டா அது பின்னாடி போய் பின்னாடி உள்ள பறவை முன்னாடி வரும். இப்படி மாறி மாறி ரொட்டேட் ஆகும். இளைஞர்களும் அப்படிதான். தன்னுடைய நண்பனுக்கு என்ன வேணும், என்ன மச்சான் நான் வர்றேன்னுவான். அவன் மாறி மாறி அந்த இளைஞர்கள் அந்த நட்பு தேவையாண்டா, ஆமா சரி போதைப் பொருள் இருந்து பாதுகாக்க போறேன்னு ஊட எடுத்து பூட்டி வச்சுட்டு ஏன் மகனை நான் வெளியே அனுப்பாம வச்சேன்டா, உங்க பிள்ளைய நீங்க வெளியே அனுப்பாம வச்சீங்கன்னா காப்பாற்றப்பட்டுருவாங்களான்னு கேட்டா இல்லவே இல்லை. அப்படி காப்பாற்றப்பட மாட்டாங்க. அவர்கள் இளமையில் அவர்களுடைய அத்தனை நண்பர்களோடு அவங்க வாழணும். இல்லைன்னா அவங்க பாதிக்கப்படுவாங்க. அவங்க அந்த நேரத்தை கதைக்கணும், பேசணும், சமூகத்தை படிக்கணும். அப்ப இளைஞர்களை வெளியே அனுப்பணும். ரசூலுல்லாஹ் சொல்லல, ரொம்ப டேஞ்சரான காலத்துல நிக்கிறோம், சஹாபாக்கள்லாம் வீட்டுல பூட்டிட்டே வந்துருங்க, இப்னு உமர் வீட்டுலயா பூட்டுங்க, பூட்டிட்டு வந்துருங்க, வராதீங்க ஜாபிர் அப்படி சொல்லல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியில கொண்டு வாங்க, ஃபித்னாவா இருந்தாலும் வெளியில எடுக்கணும். அப்படி என்றா இந்த பலர்கள் அந்த கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் புள்ள நல்லதா இருந்தான் கிளாஸ் போன பிறகுதான் நாசமா போனான். ஆமா உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. என் புள்ள நல்லதா இருந்தா கேம்பஸ் போன, ஆமா இல்லைன்னு சொல்லல. என் புள்ள நல்லா இருந்தா இப்படி இந்த மாதிரி போனான், ஆமா அந்த இடத்துக்கு போன பிறகு அவன் பாதிக்கப்படுவது உண்மை. அதற்கு தீர்வா போனால ஒரு ஆள் பாதிக்கப்படுறாரு, அதுக்கான போனை உடைச்சு போட்டா சரியா வருமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அனுப்பணும். இன்றைக்குள்ள புள்ள கையில போன் கொடுத்து தான் ஆகணும். போன்ல கெடுதி இருக்கிறது. போனை கொடுக்காட்டி அவர் இதுக்கு பிறகு வியாபாரம் பண்ண மாட்டார். அவர் உலகத்துல வந்து எல்லாரும் முன்னேறிட்டு போற நேரம் அவர் எங்கேயோ நிற்பாரு. இன்றைக்கு அத்தியாவசியமானது போன். போனால ஏற்படுற விளைவு உண்மை. அதுக்கு போனை உடைச்சி அவனுக்கு போன் தர மாட்டேன்னு சொல்லல. அது போனால ஏற்படுற விளைவுலேருந்து அவரை பாதுகாக்கணும். கத்தி இருக்குது வீட்டுல குத்தலாம் கோபம் வந்தா, அதுக்கு கத்தியை வாங்க மாட்டேன்டா, பாப்பாவுக்கு கோபம் வந்து குத்தி போட்டாருன்னா வேணாம், கோபம் வரும் தான், அதனால கத்தி கத்தி வாங்கணும், அப்பதான் வீட்டுல சமைக்கலாம். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இளைஞர்களை பொறுத்தளவுல அவர்களை பாதுகாக்கிறோம்னு வீட்டுல வைக்கல.